உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியிலிருந்து அகமதாபாத் நகருக்கு சென்ற சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் கான்பூர் அருகே எதிர்பாராத விதமாக தடம் புரண்டிருக்கிறது. ரயிலின் 20 பெட்டிகள் தண்டவாளத்திலிருந்து விலகிய போதும் பயணிகளுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முகிலன் வழங்க கேட்கலாம். முகிலன், எதனால தடம் புரண்டது? பயணிகள்லாம் எப்படி இருக்காங்க?
ஸ்ரீராம், கடந்த சில மாதங்களாகவே நிறைய இந்த ரயில் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. அண்மையில் தான் கடந்த 15ஆம் தேதி ரயில் சென்று கொண்டிருந்த ரயில் இரண்டாக பிரிந்து சென்றது. அதை விட்டு தற்போது ஒரு நாள் கழித்து மீண்டும் சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலானது தடம் புரண்டிருக்கிறது. தற்போது இந்த கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி இந்த ரயிலானது அதிகாலை 2:30 மணி அளவில் கான்பூர் அருகே சென்று கொண்டிருக்கும் போது இன்ஜின் ஒரு மர்ம பொருள் மீது மோதியது. தற்போது கிடைக்கக்கூடிய தகவல் ஒரு பெரிய கல் மீது மோதியதாக தற்போது தகவல் தெரிவிக்கின்றன. அது கல் மீது மோதி 2 பெட்டிகள் தடம் புரண்டிருக்கின்றன. இதில் அந்த பயணம் செய்த எந்த ரயில் பயணிகளுக்கும் எந்த காயங்களோ இல்ல வேற எந்த பாதிப்புகளோ ஏற்படவில்லை. அவர்கள் உடனடியாக அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் வேற அவர்கள் செல்லுகின்ற இடத்திற்கு அவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் தற்போது இந்த மர்ம பொருளானது, அந்த மர்ம பொருளோ அல்லது அந்த பெரிய கல்லோ எவ்வாறு தண்டவாளத்துக்கு வந்தது என்பதை தற்போது உத்தரப்பிரதேச காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நம்ம காட்சிகளில் பார்க்க முடியும். அந்த தண்டவாளம், அதாவது இடதுபுறம் இருக்கக்கூடிய தண்டவாளம் முற்றிலுமாக உடைந்து அந்த ரயில்வே டிராக்லிருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஒரு காட்சியையும் நம்மால் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு சேதம் ஏற்படும் வகையில் அந்த கல்லோ அல்லது அந்த மர்ம பொருளோ எவ்வாறு தண்டவாளத்தில் வந்தது என்பதை தற்போது உத்தரப்பிரதேச காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முகிலன்.